நீலகிரி மாவட்டத்தில் பாராளுமன்ற பொதுத்தேர்தல் 2024ஐ முன்னிட்டு 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இளம் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
எங்களோட பாக்ஸ்ல போட்டுருவோம். ஸோ அந்த வசதி உங்களுக்கு இருக்கு. நீங்க விருப்பப்படலைன்னா வீட்டுல இருந்தே போடலாம். இல்ல நான் பூத்ல போட்டாதான் எனக்கு அந்த ஃபீல் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாரும் பூத்துக்கு வாங்க. அவங்களுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சிருக்கோம். சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you so much.
ஒரு நிமிஷம் பேசலாம். என்னென்ன நம்ம பண்ணி தருவோங்கிற மாதிரி வீல் சேர்லாம் கொடுக்குறோம், அந்த மாதிரி பேசலாம்.
இன்கேஸ் வீட்டுக்கே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் எழுதி கொடுத்தாங்களா சார்? உங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம் சார். மேடம்.
இன்கேஸ் உங்களால முடியல அப்படின்னா எழுதி கொடுத்துருக்காங்க. வீட்டுல இருந்து தபால் ஓட்டுமா நீங்க எங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்கு வந்து அதிகாரி வீட்டுக்கே வருவாங்க. வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட ஃபார்ம் 3 சொன்னோன்னே விட்டுலாமா? 1 2 3.
இந்திய குடிமக்களாகிய நாம் இந்திய ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளை காத்திடும் பொருட்டு சுதந்திரமான நியாயமான தேர்தலுக்கு ஒத்துழைப்போம் என்றும், தேர்தலில் எவ்வித அச்சமுமின்றி சாதி, மதம், இனம் போன்ற வேற்றுமைகளை பாராமல் எவ்வித தூண்டுதலுக்கும் ஆட்படாமல் தன்னிச்சையாக மனசாட்சியின்படி வாக்களிப்போம் என்றும், நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிக்க நியாயமாகவும் நேர்மையாகவும் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இன்றி வாக்களித்து 100% வாக்குப்பதிவு எய்திட ஒத்துழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம்.